சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கன்னிப்பெண் வெட்கப்படுவதை விட அதிகமாக வெட்கப்படுவாள். ஒரு கன்னிப்பெண், திருமணம் முடிக்காத இளம் வயது பெண் எவ்வளவு வெட்கப்படுவாளோ அதை விட அதிகமாக ரசூலுல்லாஹ் வெட்கப்படுவாங்களா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனா நம்ம சமுதாயத்துல வெட்கம்ங்கிறது பெண்கள்கிட்டே இன்றைக்கு இல்லாம போயிடுச்சு. காரணம் என்ன? இந்த சினிமா படங்கள் உருவாக்கிய தாக்கங்கள். வாங்கு சொல்லக்கல மட்டும் அல்லாஹ் அக்பர் சத்தம் கேட்டா நம்ம வீட்டு பெண்களுடைய தலையில கீழே இருக்க துப்பட்டா மேல வந்து நின்றோம். வாங்கு சொல்லுது இல்ல, அப்ப மட்டும்தான் அல்லாஹ் பாப்பானா? வீட்டுக்கு முன்னாடி மீன்காரன் வியாபாரத்துக்கு வருவான், மீன் மீன் வருவானே, அப்ப என்ன செய்வா? வீட்டுக்குள்ள கிச்சனுக்குள்ள இருந்த மாதிரியே வந்து மீன் வாங்கிக்கிட்டு இருப்பா. எவன்கிட்ட மறைக்கணுமோ அவன்கிட்ட மறைக்கணும். அப்ப மறைக்கிறது எல்லாம் விளங்குது இல்ல. அல்ல வாங்கு சத்தம் கேட்டா மட்டும்தான் மறைக்கிறாங்க. இப்ப சுடிதாரும் அப்படித்தானே வருது. சுடிதார்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு சமூகத்தை சீரழிக்கிறதுக்கு தானே ட்ரெஸ்ஸே போடுறோம். சுடிதார் உடுப்பது தவறல்ல. உங்க வீட்டுக்குள்ள எப்படி அதை உடுக்கணுமோ அது மாதிரி உடுத்துக்கிறீங்க. மார்க்கம் சொல்லுகிற அடிப்படையில் உடலை மறைத்து தான் உடுக்க முடியும் என்றால் தாராளமாக சுடிதார் கூட உடுத்துக் கொள்ளலாம், மார்க்கத்தில் தடை இல்லை. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சுடிதார்களுடைய நிலை அதுவா தான் இருக்குதா? ஒரு தாவணி வாங்க முடியுமா? ஒரு தெளிவான யூஸ் பண்ற மாதிரி ஒரு தாவணியை வாங்க முடியுதா? பேர் வேற பார்த்திருக்கீல்ல. போன ரமலானுக்கு என்ன சுடிதாருக்கு பேரு பிச்சைக்காரி, வழங்குதா? நான் கேட்கிறேன், என்ன பிச்சைக்காரி? அப்ப அதுக்கு பிறகு தர்மம் கொடுப்பவர் வருமா? என்ன சினிமா படம் வருதோ அந்த பேர்ல ஒரு சுடிதாரை போட வேண்டியது. போட்டு பிச்சைக்காரி வாங்கலையா நீங்க? பிச்சைக்காரியே வாங்கிடுவாள். அதை உடுத்தா பிச்சைக்காரி மாதிரி தான் இருக்கும். அதை வழங்குதா? அப்ப இந்த மோகம் உருவாக்கப்படுது. எதனால உருவாக்கப்படுது? சினிமாவினுடைய தாக்கத்தினால் இந்த மோகத்தை உண்டாக்கி கொள்கிறார்கள். உண்டாக்கி நாங்க அந்த ட்ரெஸ் வாங்கினோம், இந்த ட்ரெஸ் வாங்குங்க, அது மாதிரியான ட்ரெஸ்ஸுகள் இருந்தா யாருக்கு முன்னாடி அணிய முடியுமோ அவங்களுக்கு முன்னாடி மட்டும் அணிஞ்சுக்கிறீங்க, மற்றாக்கள்கிட்ட அதை அணியாதீங்க. ஆனா எப்படி அணிவாங்க? சில பெண்களை பார்ப்பீர்கள், எப்ப வாரு அப்படின்னு பார்த்திருக்கீங்களா? உனக்கு தான் புரியுதா இல்லையா? தலையில போட்டா துப்பட்டா கீழே போகுதா இல்லையா? அப்ப கீழே விழாத மாதிரி ஒரு துப்பட்டா போட்டுக்கிறேன். அது என்ன? அது அவன் செய்வான் அப்படித்தான். அந்த துப்பட்டாக்களை எப்படி செஞ்சிருப்பான்? பெண்களுக்குரிய சுடிதாருக்கு வரக்கூடிய துப்பட்டாவை சினிமா படத்தை மையப்படுத்தி செய்கிறார்கள். அது ஏன் செய்வான்? நீங்க போட்டாலே அது வலிக்கு கீழே விழணுங்கிறதுக்கு தான் செய்வான் அதை. அப்ப விளங்குதுன்னா ஏன் அதை போடணும்? ஆனா அதுதான் நம்ம மகளுக்கு விருப்பம். பாப்பாவே மகள்கிட்ட போய் கேட்பா, உனக்கு பிச்சைக்காரி வாங்கி தரவா? ஏ பிச்சைக்காரன் ஒருத்தனையும் சேர்த்து வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். வழங்குதா? வாங்கி கொடுக்கிற ஆடைகள் என்னுடைய மகள் உடுத்தினால் மார்க்க வரம்புக்குள் அது இருக்குமா பார்க்கணும்.